டேய்
படிப்பு
என்ன போயினுக்குது அங்க டீ குடிக்கிறது பாத்துக்கிறான்.
வாத்தா சும்மா கம்பெனி டீ குடிக்கிறான்டா. நம்ம வெளியே வந்தா தான் டீ உள்ள வருது.
ஓ நான் பாரு
சாமி பாட்டு பாட்டா அவன் மன்னிச்சியா மன்னிச்சியா?
மன்னிச்ச பாடு. ஆ
பே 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 பே.
பே பே பே.
போங்க போங்க. ஆ அங்கே வந்துங்க.
இந்த சாமி எந்த பக்கங்கிறார், நீ எந்த பக்கம் வீரா?
பேக் வாட் காலி என்ன என்ன பண்ணுவேன்?
போனா போட்டோம் போ, பாத்தீங்கன்னா போச்சு.
மொத்தம் பீ வச்சு பைப் வந்து மாட்டிக்கிட்டியா?
சரி, ஏதோ போயிடுச்சு போ. வாயை தோறு.
ஆ ஓ ஏய் எங்க போய் தட்டானி வாயில உனா?
டேய், வாயை திறந்து நாக்கு நீட்டு.
ஆ அப்படி சொல்லி வாய் தரிட்டு அங்கே போய் விடுறா.
சரி, நாக்கு நீட்டு.
ம்
இப்ப முழுமையாக பேசுவாய்.
பேசுவா.
ஆ
ஆ ஆ
ஆ
பேசுறாங்க, ஓட விட்டுறான்.
வாய்க்கு என்ன போடுவது கம்மியா? அம்மா
அடாடா
ஐயா,
அம்மா அப்பா தாய் தந்தை காரியா வீசோப்பி மானகட்ட மாணிக்க பதினெட்டு நாற்பத்தி எட்டு ஆம்லெட் ஆப்பாயில் பொடி பாஸ் வாட்டர் கிளாஸ்
சூப்பர், பலே பலே, ஆ சூப்பர், ஆ
ஏய்,
சுண்டல்.
இதெல்லாம் நான் கேட்டணும்.
மோசமான ஐயா, நீ கொஞ்ச நேரத்தில் சாவு கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டியா சாமியா? ஏதோ தெரியாத ரெண்டு ஒரு வார்த்தை பேச அதுக்கு இப்படியே அப்படி சாவு கொடுக்குற.
டேய்,
சாமி என்ன சாமி, நான் எதுவும் பண்ணல ஐயா.
இங்க என்ன கை? ஏய், ஒரு முனிவர் என்று பாராமல்
சாமி இல்லை சாமி,
ஆரம்பத்தில் தேடிங்கிறான் என்ன தான் இருக்குது
சாமி கடவுள்
உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
என்ன சாபா சாமி?
பொட்டனாயாக
எனக்கு உலகத்துல எவ்வளோ சாபம்லாம் இருக்குது, அந்த மாதிரி எதனா குத்துரு. பொட்டை நாயை மட்டும் சாபம் விடாத.
எதற்காக
ஊர்ல இருக்கிற கடா நாய் மொத்தம் என் பின்னாடி தான் வரும். அதோட ஏறி கூட்டு போச்சுன்னா அதோட மாட்டிக்கின்னு இசு கிடப்பாங்க.
மேல கை வைக்கிறோம்?
சரி
அப்படி சகலமாரி ஏய் கூத்தாடிக்கு முறையில கோயிலுக்கு தலையிடுறா.
கண்ணாடியா ஒரு முறையா கூப்பிடுறா. என்ன
சத்தியலோகத்துல பேசிக்கொண்டு இருக்கும்போது வீணா போன காணம் கேட்டது.
ஏய் வீணை காணும், ஏய் வாடா ஓஜா.
வீணை காணும் யாருன்னா பெரிய ஒருவன் நினைக்கிற காவல ஜாக்கிரதை. வாரா சார்.
நாராயணன்.
ஆள் இல்லாத வீட்டுல ஆறாயிரம்.
உங்க அம்மால போட்டு பூராயணம்.
ஏ ஐயா, யார் தேத்த பண்றா? எங்க பார்த்த மாதிரி இருக்குதே.
எஸ், இவர் தான் சேலத்து ஒட்டன்.
எஸ், சேலத்து ஓட்டுனா
ஏய், இவர் சே தூ கிணத்துல தூர் வாடுறா.
கழுத்துல மண் வர்றவர் அவரு.
ஏய், சீமாடு பாரு.
ஏ யார் அவன்?
ஏய்
கழுத்தை தேடி உனக்கு கம்யூனிட்டியா? இந்த ஆள் மண் வர்றவர் இல்லடா, தெரு தெருவா பூ விற்கிறாள்ரா.
எப்படி சொல்ற?
கழுத்துல கையில தலையில சுத்திக்கிறா சரியா?
ஐயா ஐயா,
யோ, பூ தான் இருக்கிற அழகா ஒரு தட்டுல வச்சிருக்க கூடாதியா?
டேய்
ஆமா, மாறு கணக்குல கொடுக்குறியா, முழ கணக்குல கொடுக்குறியா?
உனக்கு எப்படி வேணும்?
ஆ, மாறு கணக்கில் தான் போகணும்.
யா
அந்த காலத்துல ஒரு வாரம் பூ வாங்கி பண்ணா என் வீட்டு நாலு பொம்மையாட்டிக்கு வச்சுக்கோங்க.
ஆ யார் யாரு?
யார் யார் தெரியாது? என் மொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃப்.
ஏறி போயிட்டு போய் உனக்கு நாலு ஒன்று தான்டா.
நாலு ஒன்று தானா?
அப்படின்னா என்ன?
டேய்
ஏய், இவர் அவரு இல்லடா, வேற ஆள்ரா.
ஏய் ஜிலேபிடா.
ஏய் சி, வேற ஆள்ரா. ஆளை பார்த்தா தெரியல.
எப்படி?
கழுத்துல பட்டை, கையில கட்டை, நெத்தியில பட்டை, உடம்புல இல்ல சட்டை, இந்த கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஏய்
டேய்
லைன்ல வந்து சாமியா, லைன்ல வந்து அபிஷ்டு இல்ல, நான் பிளஸ்
அபிஷ்டு.
நான் எயிட்ஸு.
டூ, அவன் நைன் டூ.
டேய், நான் யார் என்று தெரியவில்லையா?
யாருங்க நீங்க? சரியா தனியா கேக்குற யாரு நீ? என்ன பாக்குறா? பத்து அச்சுடுவோம் நான்.
ஏய் மாமியார் மாமியார் வீட்டுல இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஏய், என்ன பேசிட்டு நம்ம மறைக்கிறேன் நான் தானே?
டேய்
நம்ம நம்ம எவ்வளவு பெரிய ஆளு?
ஓ பூச்சி மாதிரி இருக்குது, பட்டு மாதிரி எங்க வச்சுக்குது.
டேய், அபச்சாரம் அடிச்சவன்.
சரி
ஆ, யாருங்க நீங்க?
டேய், என்னை பார், நன்றாக உற்று நோக்கி பார்.
யோ, தெரியலையான்னு தான் சொல்றேன், அப்புறம் பாரு பாருங்கிறேன்.
தெரியவில்லையா?
ஆஹா, ஓ,
டேய், சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவனுக்கும் கலைவாணி அம்மனுக்கு மகனாக பிறந்து நாரத மகாமுனிவர், திருலோக சஞ்சாரி,
ஆ, நாதாரு. ஓ, திட்டு பையன் கம்யூனிட்டியாண்டா.
ஏய்
என்னங்க?
முற்றும் துறந்த முனிவர்.
யோ, நீ முட்டை துண்டுறா முட்டை போடுற கோழியே துண்டுருவோம் நாங்க.
அது கிடையாதுடா, நீ மாமிச புத்திச்சவன்.
என்ன? ஆ, நீ வாரிக்கு பின்னால கடாச்சு சொல்லிட்ட.
அபச்சாரம் அபச்சாரம்.
என்ன என்ன?
டேய், என்னை யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
ஓ, நாரத மகாமுனிவரா?
ஆமா, திருலோக சஞ்சாரி, இந்த மூ உலகத்தை சுற்றி வரக்கூடியவர்.
திருலோக சஞ்சாரி, மூ உலகத்தை சுற்றி வரக்கூடியவர். சரி சரி, ரைட்டுங்க. உங்க அப்பா பேரு?
பாருங்க, என் தந்தையின் பேரோ பிரம்மதேவன்.
உங்க அப்பா பேரு? ஓ, அவங்க அப்பா தான் பிரமணம் பிடிக்கிறாராண்டா.
உங்களுக்கு வந்தா போதும், நாலு குச்சி அனுப்பலாம்.
ஆமா, வீட்டுக்கு நாலு பிரமணம் வாங்குவாங்க.
அது இல்லையடா, படைக்கும் தொழிலை கற்றவர் என் தந்தை.
ஆ ஆமா, படைக்கிறதுனா
அவரவரை படைப்பது என் தந்தை.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது உங்க அப்பா தான்.
ஈயரும்பு ஜீவராசிகள் படைத்தது என் தந்தை.
உலகத்திலே உள்ள உயிரெல்லாம் படைக்கிறது உங்க அப்பா தான்.
ஆமா, அனைவரும் படைத்தது என் தந்தை.
இங்க உட்காந்துக்கிறவங்களா? இதோ நின்னுக்கிறவங்களா?
இவளை படைத்தது என் தந்தை.
அண்ணாண்ட பேசிக்கிறவங்களா?
டேய், அவரை படைத்தது என் தந்தை.
ஒப்பா ஒரே ஆளா?
ஒரே ஆள் என் தந்தை தான்.
இவ்வளவு பேருமா? சரி விடு, அதகிறேன். அவனை படிச்சது.
இவனை படைத்தது என் தந்தை.
சரி குடிசாமி, என்ன படிச்சது?
டேய், உன்னை படைத்தது என் தந்தை.
வாத்தா செவுள் நாய் திரும்பிட்டா பையா. டேய் ஏய், ஏடா அவனமே பேசுற? வாத்தா அடிக்கிற அடி காத்துல புகை கிளம்பும். வாத்தா மூக்கல சேரு ஒருத்த என்னடா மறைக்கிறா? ஏய் வாத்தா என்ன மறைக்கிறா? நாட்டு மக்கள்லாம் பச்சது ஒப்பான்னு ஒத்துக்கிறேன், அவனை பச்சது ஒப்பான்னு ஒத்துக்கிறேன். என்ன பச்சது ஒப்பனா? எங்க அப்பா நான் முன்னாடி விளாசல வெங்காயம் படம் வச்சிருந்தான். நான் லுக்க.
டேய், அது கிடையாது. இவர் இன்னார் என்று எழுதுவது என் தந்தை.
ஓ, தலையை எழுதிருது.
ஆமா, உயிரை கொடுப்பது என் தந்தை, உன்னுடைய தந்தை.
உயிர் கொடுப்பது உனது தந்தை, உருவாக்குவது எங்கள் தந்தை. பாதி வேலை உங்க அப்பந்து, பாதி வேலை அவங்க அவங்க அப்பந்து.
ஆமா, என் தாயார் பேரோ சரஸ்வதி அம்மையார்.
சரி விடு சாமி, உங்க அம்மா பேரு? அவங்க அம்மா இது சொர செடி ஏண்டா சாமியை?
நாலஞ்சு பிஞ்சு விட்டுருவோமா?
வெயில் காலமாக்குது, வெக்கு போட்டு மூடி வெயில்ல உங்க அம்மா பிரிச்சு வெம்பி விடும்.
ஏய்,
என்ன என்னங்க
இப்போது பேசுகின்றாயே, அந்த வார்த்தையானது என் தாயானவள் நாவில் குடிக்கொண்டிருக்கின்றார்.
உம்மா வந்து என் நாவல குடி கொண்டிருக்காங்க.
ஆமாண்டா,
வாடகை கொடுக்காத யாரு கேட்டு குடி வந்தாங்க அம்மா?
வாடகை இல்லைடா.
வாடகை கொடுக்காத யாயா வந்தா? என் நாக்கில் எப்படி வந்து உட்காரலாம்? என்ன சரியா?
டேய், படைப்பது என் தந்தை, பேசும் திரை திரை என்னடா?
ஆ
டேய் டேய்
ஆ படிப்பு
என்ன போய் நிக்குது அங்க அவன் டீ குடிக்கிட்டு பாத்துக்கிறான்.
வாத்தா சொன்னாங்கிறா கம்பெனில டீ குடிக்கிறாண்டா. நம்ம வெளியே வந்தா தான் டீ உள்ள வருது.
ஓ, நம்ம ராசி அது போல கம்முன்னு விடு.
நம்ம உள்ள போனா டீ காலியாகி போகுது, இன்னும் ஆறி போகுது. வாத்தா சாப்பிட்றா பேஜ் ஆகிட்டா சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். என்ன ஆ ரவை இன்றி ஊற்றி சாப்பிடு. குட்ரா குட்ரா சொல்றா சொல்றா
ஏய்,
சொல்லுங்க.
யாருடா?
என்ன யாருடா? சரி ஏன் வந்தா? இன்னத்துக்கு வந்து ஏதுக்கு வந்தா?
அண்ணா சாமி சொன்னார் தெரியலையா?
ஆ
இன்னார்க்கு இன்னார் ஆயில் என்று படைப்பது அவர் தந்தையா?
அதான் பாதி வேலை அவங்க அப்படி, பாதி வேலை அவங்க அவங்க அப்படி.
பார்த்துக்கா.
டேய், என் தந்தை படைக்கும் வேலை கெட்டவர், என் தாயானவள் பேசும் திரையில் கொடுக்கிறவள்.
உங்க அம்மா என் நாக்கில் உட்காந்துக்கிறாங்க. ஆ நான் யாவும் ஒரு பிள்ளையா பிறந்து ஒரு மூணு சென்ட் இடம் வாங்கி கொடுத்து அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி விடக்கூடாது. நாக்கில் உட்கார வச்சுக்கிறியா? தண்ணி குடிக்கும் போது உள்ள விட்டா என்ன பண்ணுவேன்?
அது கிடையாதுடா.
ஆ
இப்போது பேசுகின்றாய், இந்த வார்த்தைக்கு உண்டானது என் தாயானவள்.
ஆ நாங்க இப்படி எல்லாம் பேசுற காரணமே உங்க அம்மா தான்.
ஆமா,
உங்க அம்மா
டேய் டேய் அம்மாடா,
யார் உண்மை?
அதான் உங்க அம்மா.
என்னுடைய தாய்.
ஏய் உங்க அம்மா அதான் ஏன் சொல்றேன் உங்க அம்மா.
டேய், என்னுடைய தாய். ஏய்
கோவ கோவப்படாத சாமி.
என்ன நேரம் சேர்த்து பார், முறைக்கிற வேலை வச்சுக்காத. இந்த ஏரியாவிலேயே நான் பொட்ட ரவுடி,
டேய் பேட்டர் ரவுடிடா,
பேட்ட ரவுடி பட்டுன்னு அடிச்சுடுவேன் நான். சரி ஏன் வந்த? இன்னத்துக்கு வந்து எதுக்கு வந்த?
மயிர போடுங்க.
அந்த வேலையை செய்யறாரு
யாரு தெரியும் சாமி?
டேய்
சாரி சாமி, புள்ளோல வந்துருச்சு.
சொல்லுங்க. என்னடா இருக்குதுங்க? என்ன தள்ளி தள்ளி பாத்துக்கிறான், தள்ளி தள்ளி பாத்துக்கிறான்.
தெரியல மச்சான், ரொம்ப நேரமா
என்ன அவர் என்ன தட்டி கட்டி வச்சுக்கிற மாதிரி தள்ளி தள்ளி பாக்குற?
டேய்,
பொண்ணு பொண்ணு
சொல்லு சொல்லுங்க.
டேய், என் தாயும் தந்தையும் பார்க்க வேண்டும்.
ஓ அடே சரியான இடத்துக்கு தான் வந்துக்கிறீங்க ஐயா.
என்னடா?
பத்தியில வந்தானே வந்துக்கிறீங்க.
ஆமா,
இங்கதான் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன் ஐயா. புது ஆள், அதனால எனக்கு தெரியாதுங்க.
அப்படியா?
ஆமா ஆமா
என்னிடம் வார்த்தை தவறாக பேசுகின்றார்.
சரி சரி.
டேய், என்னிடம் ஏதாவது ஏடா கூடமா பேசினா உனக்கு நான் சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஆ அனாவசியமா பேசக்கூடாது. அவங்க அவங்க ஏரியாவுக்கு அவங்க அவங்க ரவுடி.
அதுக்கு
என்ன ஏடா கூட மாதிரி பேசக்கூடாது. வந்த விஷயத்தை வந்து சொல்லு.
சரி, என் தாயை தந்தை பார்க்க வேண்டும்.
அப்படியா? ஆ நானா
சென்று நான் வந்திருப்பது என்று சொல். நாரத மகாமுனிவர்.
நாதார் முனி வரா சாமி.
மாதா
எனக்கு நான் நாக வைக்கிறது கிடையாது.
சாமி அந்த சாமான
சாமான் எதனா கொடுங்க.
பிடி யோக தண்டு.
என்ன சாமி இது? யோக தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான்?
யோக நல்லடா, யோக தண்டு.
யோகம் இல்லையா? யோக தண்டா இது?
ஆமா, ஏன்
யோக தண்டு. ஏய் பார்பு ஷாப்ல பின்னால முட்டு கொடுப்பாங்களா அந்த கதை தண்ணிக்கா?
அது கிடையாதுடா.
ஆ
என்ன போல் முனிவர்கள் எல்லாம் கையில் வைத்துக் கொண்டு தியானத்தை கொள்வார்கள் யோக தண்டு.
என்ன சாமி உன் சாமான் சுத்துது?
சாமான் லூஸ் ஆகிட்டு.
லூஸ் ஆகி போச்சா? சேத்தா சேத்தா இதை காமிச்சா தெரிஞ்சு வரா.
சீக்கிரம்.
நீ ஓரமாயிரு.
ஏய் ஓரமா இருடா.
ஆ ஓரமாயிரு.
அடிக்காரண போட போச்சு. அடி அடி அடி.
போடு போடு விடாத.
தண்ணி ஊத்துனா தானா இறங்க போதாங்கன்னா கோயில என்ன இழுத்து வச்சுக்கிறாங்க.
ஓ லகுவார நான் தள்ளி விட்டான்.
என்ன தள்ள போயிருக்கான்? வர வர. தண்ணி ஊத்துனா தானா இறங்க போகுது. வா, எதுல விட்ட?
அண்ணா தண்ணி ஊத்துனா தானா இறங்கும் போது நோ லகுவா இறங்கும், அதுல விட்டு
ஆ பாட்டி எதுல விட்டம்பா?
பாட்டை கேட்டியா அண்ணா?
ஆ
ஆறுன்னு சோறே போற்றி.
ஆமா, சுடு சோறு இருந்தா சாப்பிட மாட்டாரு இவரு. ஆறுல சோறு இல்லப்பா. ஆடி ஆரண போச்சு.
போட்டியே.
ஆடி ஆடி போச்சு. நீ அப்படி அடிக்க தெரியாதே. ஆச்சு விட்டவனே போச்சு போச்சு. ஐயோ ஏடா கடமா குத்திட்டு கிடந்தா பாய்ங்க கூரை குத்த நாட்டாடிக்குது.
ஓ அது என்ன குத்தனா தான் பாட்டு வருமா உனக்கு?
எனக்கு குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டு பாடும். கொத்த மாட்டவா? ஒரே மாதிரி அவுத்து விட்டு மாதிரி போடுற. உக்காரு. அடி போறட போட போச்சு.
ஓகே
அடி பூராடே. தண்ணியா தரா, தண்ணியா தரா.
சொல்லிட்டாரு. வரம் கூட்டினா மொத்த பேர் இருக்காங்க. ஆம்புலன்ஸ் ஆட்டம் ஆம்புலன்ஸ் ஆட்டம் ஆம்புலன்ஸ் ஆட்டம் டென்ஷனா. நான் தான் முதல்ல கட்டேன், நான் தான் முதல்ல கட்டணும்னு சொல்லிக்கிறான்.
ஏ
என் பக்கத்துல உக்காந்து கம்முன்னு தானே உக்காடுறான்.
அவர் ஆப்டேட், அவர் ஒரு ஆஃப் ஆயில் சாப்பிடுறாரு.
அது ஓய் மொத்தம் ஒழுன்னு ஊது ஓய் மஜா மஜா வாங்குது இந்த அடிமலாம். நான் நாலு சாப்பிட்டு தெரியும்.
பாட்டு பாடிக்கிற இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு தண்ணி ஊத்துறானாக்கா ஆம்லெட் சாப்பிட்டு ஆப்பால் சாப்பிட்டா முக்கியமா? ஆ என்ன சாரிண்ணா?
இதுல போயிட்டு
ஆ வா போடா எதுன்னு. ஆமா, வெள்ளம் சொல்ற ஒருத்தன், விரல சுத்துற ஒருத்தன். தண்ணி இவர் குடிப்பாரு, பாட்டு நான் பாடுவாங்க.
எத்தனை கட்ட தானே பாடு.
ஆ நீ சாப்பிட்டு எட்டரை கட்டு தாண்டும். இப்ப எதுல விட்டுமா?
அண்ணா வெள்ளம் தோன்ற ஒருத்தன், வெள்ள சூப்பர் ஒருத்தன், அதுல விட்டண்ணா.
என்னங்க இது?
வரல சப்பரத்துல விட்டனா?
ஐயோ, நீ அதுக்கு மேல விரல சாப்பிட்டுன்ற நீ வேற. பாட்டு எதுல விட்டமா?
பாட்டா அண்ணா பூர்ண.
ஆ ஓ பொய்கிட்டுல வைக்கிறாங்களே பூர்ணு, அது இல்லப்பா. அடி போற போலே போச்சு. அடி பூராடே போலே போச்சு. நீ புத்தருக்கு தெரியாத குடி விட்டவனே போச்சு போச்சு.
உஷாராயிட்டானா டேய்.
ஆயிட்டாண்டா ஆறுமுகம். இந்த பலகாரமாகிய
இந்த பிரகாரமாகிய
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய உங்களுக்கு மகனாக பிறந்தவரா நாரதர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
பிரதமராய் நாரத உள்ள பிரம்மதேவ எந்த உகத்தில பொறுத்திருக்கிறாம்பா.
நீங்க மாத்தினீங்களா என்ன?
என்னுடைய மகன் நாரத மகமுனிவர்.
அதுதான் அதான் அந்த சாமா வச்சுக்கிறவர்.
ஓ, வந்திருக்கிறாரா?
ஆமா ஐயா.
தக்க மரியாதை அழைத்து வா.
ஓ யார் அது? மரியாதையா வா. யோ மரியாதையா வா, மரியாதையா போயா,
ஏய், நீ மரியாதை கொடுத்தவடா.
மரியாதை.
மரியாதையா போயா.
என்னடா
ஐயா தான் மரியாதையா கூட்டின்னு வர சொன்னாரு, மரியாதையா போ.
ஏ ரமேஷ், என்னுடைய மகன் வந்திருக்கிறார்.
ஓ ஆமா.
அவனுக்கு தேவையான பால், பழம், பயரசம்.
புது ரசம் வச்சு சாப்பிட மாட்டேங்கிறா.
ஏ, பழத்தால் வீண்டெடுத்த சார்ரா.
ஏய், நாரத மகாமுனி வந்திருக்கிறார். அவர் அருந்துவதற்கு மாப்பழ வாடு என்று சொல்லக்கூடிய முக்கண சாறு, முக்கணி சாறு ஏற்பாடு பண்ண.
ஏய் முக்கணி சாரிடா.
வா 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 வா.
மகனே, இந்த மூன்று உலகத்தை வலம் வரக்கூடியவன் நீ. இவை கொஞ்ச நேரத்திலே நூலி அணி மார்க்கமாக இந்த உலகத்தையே வலம் வரக்கூடிய
நாரதனே வருவீரே, நல்லாசனத்திலே அமர்வினே அமர்வி நாரதரே வருவீரே. நல்லாசனத்திலே அமர்வினே அமர்வினே நாரதரே வருவீரே. என்ன கதை சொல்வீரே நாரதரே வருவீரே.
என்ன தும்புல மேல தும்புல வந்து என்ன சாமியா?
டேய்,
ஏன்
என்ன இது?
முக்கணு சாறு அதான் முக்கணி சாறு சாமி.
ஏய் முக்கடிடா.
சரி, கீழே வை.
நேரம் ஆகுது சாமி, அப்புறம் சூடாச்சுன்னா நல்லா இருக்கும்.
டேய், கீழே வைடா, கீழே வை.
ஏன் ஏன் சாமியா?
உன் கரத்தில் கொடுத்தால் நான் அருந்துவதா?
ஏங்க நல்ல கைங்க இது, இந்த கைங்க.
எது எது?
ஆமா, இந்த கைக்கு தான் பல வேலை, இந்த கைக்கு ஒரே வேலை, காலை மாலை மடமாறும் வேலை.
ஆ, என்ன வேலை? டேய், நீ கொடுத்தால் நான் அருந்த வேண்டும்.
சாப்பாடு யார் சாமி? யார் கொடுத்தா?
நீ யாரோ, எந்த குலமோ, எந்த ஜாதியோ, டேய், உம்மா உன்னை எவன் உங்ககிட்ட போய் பெத்தாலோ
ஆ நல்ல தண்ணி குளம், ஆண் ஜாதி. எவன் அவங்ககிட்ட போய் பேத்தாலும்னா எங்க ஆத்தா நாய் வச்சு புளிய மரமா
அது உனக்காக தான் தெரியும்.
என்னதா?
நீ கொடுத்தால் நான் அருந்துவதா?
இந்த சாமியா என் கையால குத்தா வாங்க மாட்டேன், அவ்வளோ சுத்தம் நீ.
டேய், கீழே வைடா. வாங்க மாட்டேன். ஆமா.
அட உன் சுத்தத்துல சூளை போடா.
ஏய்,
ஏய் சரி எடுத்துக்கோ.
இவன் கொடுத்தால் நான் அருந்துவதா?
ஆ இருந்து ஏன் நான் தெரியுது என்ன?
ஏய், தள்ளு, ஓட தூரம்,
ஓ வெயில மூணு வேளை குளிக்கிறியா?
ஓடா தூரம்.
அட போடா தூரம். சைலண்ட்.
சைலா
ஏய் சாமியா தோசை சொல்றாரு ரோ.
சாமியார் ரெண்டு முட்டை தோசை.
சாமி எனக்கு ரெண்டு கல் தோசை.
டேய்,
ஆ
தோசை சுடவில்லை, உன் கரம் பட்டதால் தீட்டுப்பட்டு விட்டது.
ஆ போறா.
அதனால் நான் மந்திரத்தை ஜபிக்கின்றேன்.
ஆ மந்திரத்தை ஜபிக்கின்றாய்.
ஆமா.
ஜபி ஜபி. பாரு சாமி சாமி சாமி.
நல்லா இருக்கு சாமியா. எப்படி கிட்டியா எப்படி கிட்டியா?
அருமையாக இருக்கிறது.
என் கையாலே பேய்ங்க.
சரி, நான் அருந்து விட்டு மீதி இருக்கின்றது, நீ அருந்து.
சரி, மீதி மீதி கிட்ட நான் சாப்பிடுவா சாமி. கீ வைங்க.
விடிடா.
ஏங்க கீ வைங்க?
டேய், நான் உன் மகானடா.
ஏம்பா கீ வைப்பா?
டேய்
யோ கீ வையா? டேய் வெயிடா கீயா வெயிடா. ஏய், உன் கையால குத்து நான் வாங்கினமா? நீ யாரோ என்ன சாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ, உன் கையால குத்து நான் வாங்கினா என் கை படுத்துன்னு மந்திரம் போடுறாரு இருந்தாலே நான் போடுற மாதிரி மந்திரம் இப்போ.
நீ போட மந்திரத்தை.
ஓ டவுரப்பா, ஓ ஆயிட்டு போயா. ஒரே நாத்தடி குளிக்கிறியா இல்லையா தெரியல. சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் பரார் பட் தும். கண்ணாயிரம் வெப்பன் எடு. எத்தா வெப்பனு? ஓ சாமியார வாங்க.
சொல்லு சொல்லு,
முக்கடி சாரி எத்தாந்து கொடுக்கும்போது என்ன பார்த்து என்ன கேட்ட?
நீ யாரோ, நீ எந்த ஜாதியோ, என்ன குலமோ, உன் அம்மா உன்னை எவன்கிட்ட போய் பெத்தாலோ?
ஆமா. ஆ பெத்தாலோ?
ஆமா சொல்.
ஆ என்ன பார்த்து என்ன ஜாதி ஒண்ணு? உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டி தொங்குது. கிட்டாடு எங்கனா வெளியே போனா யாருன்னா என்ன எத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதி வந்து கேப்பியா?
கேட்க மாட்டேன்.
உலகத்துல ஜாதி பத்தியே பேசக்கூடாது.
டேய், நான் ஒரு முத்தம் தந்த முனிவன், என்னை பார்த்து தவறாக பேசுகின்றாய், உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
பேசினா சனாரிடுவேன். நீ எத்தனை துடுமோ யாரு? ஏங்க என்னை பத்தி உனக்கு தெரியல.
டேய்
ஆரம்பத்துல அடிக்கிட்டு வர நான் பாவ பாருங்க சொல்லி வச்சிருந்தேன் நான்.
சரிப்பா சரிப்பா, அனுபவம் இருக்குப்பா.
என்னது?
சொன்னா கேட்க மாட்டாங்க.
ஆ என்ன
டேய், உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
அதனால அனுபவம் தான் தெரியும்.
சமைக்கிறதுலாம் வேணாம், ஹோட்டலுக்கு சாப்பிட்டுக்குவோம்.
அது கிடையாது.
ஆ
ஒரு முனிவன் என்று பாராமல் என்னை தவறாக பேசுகிறார். ஆனா ஓமையாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபத்தை, கொடுத்தேன் சாபத்தை, கொடுத்தேன்.
சாமியார் சாமியார் தெரியாத நம்மளுக்கு பழி போதுடா. ஓ நீ பாத்துனா
அண்ணா அண்ணா அதுக்குதான் பேர் சொன்ன பெரிய மகான்.
ஐயோ தெரியாத பாத்து சாமியா.
இந்த தவறு நதி மூலத்தை ரிஷி மூலத்தையும் சோதி கூட சொல்லுவாங்க.
அவருக்கு மூணுமா?
ஒரு
ஏய்
உனக்கு மூணுமா? தெரியாது பார்த்தாங்க உங்களை வை கம்முனு.
இந்த தவறா பேசுற இந்த நாயுமா சாமியான போய் மன்னிப்பு கேளுங்க.
தப்பு தான் சாமி. நான் மன்னிப்பு கேட்கவா?
ஆமா சாமி, நான் செய்த தவறு, குனிஞ்சு கும்பர் சாமின்னு வணங்கு போ.
ஆ நானே மன்னிப்பு கேட்கவா?
ஆமா
ஏய் யாராமா நீ தானே?
நானே கேட்கவா? சாமியே சாமியே தெரியாது பட்டு சாமி, இந்த மாதிரி பட்டு மக்களை என்னங்கடா
கூப்பிடுகிறேன்.
பேச்சு செய்ய வேணாம்.
டேய், வாங்க.
பேச்சு செய்ய வரல சாமி.
சரி விடு.
ஆ
உனக்கு திருமணம் நடந்து விட்டதா?
ஏ கல்யாணமா?
ஆமா.
அது கொஞ்சம் தான் ஆச்சு.
மீதி பேர் எதுவும் போறான்.
டேய், எல்லாருக்கும் ஒரு முறைதான் திருமணம்.
ஆ கொஞ்சம் என்ன சாமி? நான் புள்ளி குட்டிக்கார சாமி.
புலியா?
புள்ளி புள்ளி குட்டிக்காரன்.
எத்தனை பிள்ளைகள்?
ஆனா புக்க ஏய் உக்காரு அக்கா புக்கா. ஏய்
ஐயோ,
பாரு காது கேட்காத உனக்கு. ஆ ஆமா.
மூன்று பிள்ளைகள். எத்தனை பெண் பிள்ளை, எத்தனை ஆண் பிள்ளை?
ஐயா மீனா மீனா அட சொல்லடா.
ஆ சொல்லு. மீச மீச. ஆ ஒன்று மூணு.
மீனா அது ஒண்ணு, இத மூணு தான் ஊண்டா.
அது தெரியுது இல்ல?
ஆ இது சொல்ல மாதிரி தெரிஞ்சுன்னு சொன்ன அது எங்க ஆக மொக்க புக்க இப்படி பஞ்ச சாமி நல்லா சாமி.
சரி இரு. சரி
என்னடா
சாமி பார்த்து ஒரு பாடல் ஒன்று பாடணும்.
சாமி பார்த்தா நான் பாடுவா, பாட்டு பாடுவா, சாமி பாட்ட பாடுவா, சாமி பாட்டு பாட்டா.
ஆமா நீ தான் பாடு. ஆ டேய் ஏதோ ஒரு பாட்டு பாடுற.
அவன் மல்லிக்கையா
ஆ
மன்னிச்சிரு, பாடு.
மல்லிக்கையா பே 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 பே
ஆ ஐ
போங்க போங்க.
எங்க வச்சா கேளு.
அங்கே என்ன ஒண்ணுங்க
இந்த சாமி எந்த பக்கங்கிறார், நீ எந்த பக்கம் வீரா?
பேட் பால் காலி என்ன என்ன பண்ணுவேன்?
போனா போட்டோம் போ, பாத்தீங்கன்னா போச்சு.
மொத்தம் பிவிசி பைப் வந்து மாட்டிக்கிறியா?
சரி ஏதோ பழிச்சு போ. வாயை திற.
ஆ ஓ ஏய் எங்க போய் தட்டாங்க வாயில உனா?
டேய் வாயை திறந்து நாக்கு நீட்டு.
ஆ அப்படி சொல்லி வாயை தரிட்டு அங்கே போய் விட்றா.
சரி நாக்கு நீட்டு.
ம்
இப்ப முழுமையாக பேசுவாய்.
பேசுவா.
ஆ
ஆ ஆ ஆ
பேசுறாங்க ஓட விட்டுறான்.
வாய்க்கு என்ன போடுவாரு கம்மியா? அம்மா
அடாடா
ஐயா
அம்மா அப்பா தாய் தந்தை காரியா தீசோப்பி மானகட்ட மாணிக்கன் பதினெட்டு நாற்பத்தெட்டு ஆம்லெட் ஆப்பாயில் பொடி பாஸ் வாட்டர் கிளாஸ்
சூப்பர், பலே பலே. ஆ சூப்பர். ஆ
ஐ
சுண்டல். என்ன சாமியா
இதெல்லாம் நான் கேட்டணும்.
மோசமான இல்லையா நீ? கொஞ்ச நேரத்தில் சாவு முட்டு மாதிரி பண்ணிட்டியா சாமியா? எதோ தெரியாது ரெண்டு ஒரு வார்த்தை பேச அதுக்கு இப்படியே அப்படி சாவு கொடுங்க.
டேய்
சாமி என்ன சாமி, நான் எதுவும் பண்ணல ஐயா.
இங்க என்ன கை? ஏய் ஒரு முனிவர் என்று பாராமல்
சாமி இல்லை சாமி,
ஆரம்பத்தில் தேடிங்கிறான் என்ன தான் இருக்குது பாரு.
சாமி படியாலும் இருக்குது
உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
என்ன சாபா சாமி?
ஒட்டனாயாக
இந்த உலகத்துல எவ்வளோ சாபம்லாம் இருக்குது, அந்த மாதிரி எதனா குத்துரு. பொட்டை நாயை மட்டும் சாபம் கொடுக்காது.
எதற்காக
ஊர்ல இருக்கிற கடா நாய் மொத்தம் என் பின்னாடி தான் இருக்கும். அதோட ஏறி போட்டு பார்த்தீங்கன்னா அதோட மாட்டி நிச்சு கிடப்பாங்க.
மேல கை வைக்கிறியா?
ஆ எடுமா.
சரி.